ஹலோ,
வணக்கம்.
வணக்கங்க.
யாருங்க?
நான் சீமான் உதவியாளர் பேசுகிறேன்.
சொல்லுங்க
ஹலோ,
சொல்லுங்க.
சீமான் அண்ணன் உதவியாளர் பேசுகிறேன் நான்,
உங்க பேரு?
புகழேந்தி.
புகழேந்தி. சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க, ஏதோ பேசணும் நீங்களாமே.
ஏன் அவர் பேச மாட்டாரோ?
அதான் நான் பேசணும்ல, என்னென்னு விஷயத்த சொல்லுங்க.
இல்லை அவரை பேச சொல்லுங்க என்கிட்ட.
நீங்க யாரு?
நான் தனசேகர்.
சரி வாங்க, நேரில் பேசுவோம். வாங்க
நேரில் எங்கே பேசணும்?
வாங்க. சென்னைக்கு எங்க இருக்கீங்க? எந்த ஊர்ல இருக்கீங்க?
நான் என் ஊரில் தான் இருக்கேன். ஏன் சென்னைக்கு வந்து என்ன பேசணும்? ஃபோனில் பேசலாம்ல, ஃபோனில் தானே எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம்.
சென்னை நீங்க தான் ஃபோன்ல எல்லாரும் எங்க ஏங்க எல்லாருக்கிட்டையும் ஃபோன்ல பேச முடியுங்க. வாங்க நேர்ல பேசுவோம் வாங்க.
நேரில் என்ன பேசுகிறாரு? சோழ நம்பியார் பேசினப்ப என்ன சொன்னார் அவரு?
எது
சோழ நம்பியார் ஐயா பேசினப்ப என்ன சொன்னார் அவரு?
என்ன சொன்னாரு?
ஆ,
என்ன சொன்னார் சொல்லுங்க. சொல்லுங்க நம்பியார்கிட்ட என்ன சொன்னார்?
அவருக்கு தாங்க தெரியும். அதனால தான் அவர்கிட்ட பேசணுங்கிற. அவர்கிட்ட கொடுங்க போனா. உங்கள்ட்ட ஏன் கொடுக்குறாரு? நீங்க யாரு?
நான் அவரோட உதவியாளருங்க.
அவரோட என்ன தானே இது?
இது அவருடைய ஏன்?
இது உங்க என்ன?
ஆமா,
எது உங்க என்ன?
சோழ நம்பியார்கிட்ட என்ன சொன்னார்? சோழ நம்பியாருக்கு கான்ஃபரன்ஸ் போடுங்க பேசுவோம்.
அதை தான் சொல்றேன்.
சோழ நம்பியார் கான்ஃபரன்ஸ் போடுங்க பேசுவோம்.
நான் என்ன சொன்னேன்? இவன் திருச்சி பிரபு என் வீட்டுக்கு எதுக்கு தேடி போனான் என்னைய?
எதுக்கு தேடி போனாப்ல உங்க வீட்டுக்கு? நீங்க என்ன சொன்னீங்க சோழ நம்பியார்கிட்ட?
அதான் எதுக்கு போனான்?
என்ன சொன்னீங்க சோழ நம்பி?
நான் எல்லாமே சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்க, 3 வருஷம் ஆச்சு நான் மலேசியாவில் இருந்து வந்து இந்த தேவடியா போய் உள்ள என்னை மலேசியாவிலேயே வச்சு கொள்றதுக்கு முயற்சி எடுத்து தோத்துட்டான். சரியா?
யாரு?
என்ன சீமான் தான் இவன்ட்ட தேவையில்லாம இளங்கோமல்லர் செஞ்சது மாதிரி.
ஏ ஏண்டா தேவடியாமவனே, ஏண்டா தேவடியாமவனே எங்க இருக்குன்னு சொல்றேன். நான் வரேன்டா புண்டாவனே.
நீ சுண்ணி, நீ யாரா புண்டா? அவனை குடுறா பொட்டா கூலிமன.
ஒழுங்கு மரியாதையா பேசுறேன்டா புண்டாவனே. எங்கடா இருக்க?
டேய் நீ தேவடியாமனா?
ஏண்டா உங்க அம்மால இருக்க, எங்கடா இருக்க தேவடியாமனே?
நான் இருக்க ஊம்ப போறியா? ஊம்ப போறியா?
நான் தேவடியாமனே கூப்பிடுறேன்டா வாடா.
அவனை அந்த தேவடியாமனை பேச சொல்ற.
எங்கடா இருக்க புண்டாவனே? ஏண்டா புண்டாவனே எங்கடா இருக்கிற?
தேவடியாமனை என்ன சாதி புண்டாமங்களா? ஏன்டா ஊர்ல இருக்கவனை கொன்னு விட்டு பணம் சம்பாதிக்கிற, பணத்துக்குள்ள பணம் சம்பாதிக்கிறீங்களா?
அறிவு. டேய் உன் அட்ரஸ் சொல்றா புண்டாவனே.
தேவடியாமங்களா?
டேய் அட்ரஸ் சொல்றா புண்டாவனே.
அட்ரஸ் தெரியும்டா சுண்ணி, அவனுக்கு தெரியும்டா, போய் கேள்றா திருச்சி பிறவுக்கு.
நீ டேய் ஆம்பளையான்னு கேட்டலடா சுண்ணி சொல்றா. உன் ஆம்பளை அட்ரஸ் சொல்றா சுண்ணி, அட்ரஸ் சொல்றா புண்டாவனே.
உங்க ஆத்தால போட்டு ஐயங்கார பேரு கேட்டே அந்த தேவடியாமனுக்கு தெரியும்டா எல்லாம்.
ஏண்டா உங்க ஒத்தால போட்டு நாயை விட்டு ஓக்க தேவடியாளுக்கு பிறந்தவனே. ஏண்டா உங்க ஒத்த ரோட்ல நாய்க்கு பிறந்த நாய் நீங்க ஒத்த நீ இப்படி பேசுற புண்டாவனே. சோறு திங்கிறியா டீ திங்கிறியா? நாங்க ஒத்த அட்ரஸ் கொடுற. ஆம்பளையான்னு கேட்டிருக்கல, ஆம்பளை தான் அட்ரஸ் கொடுறா.
அடே முட்டா புண்டா, அடே முட்டா புண்டா.
அட்ரஸ் அட்ரஸ் சொல்றா
ஆம், நான் அட்ரஸ் கொடுத்தேன்னா அட்ரஸ் எல்லாமே இருக்குடா தேவடியாமன், அவனுக்கு தெரியும்டா.
குடுறா தேவடியாமனே அட்ரஸ் குடுறா, அட்ரஸ் குடுறா.
அந்த தேவடியாமனுக்கா ரோடு ரோடா தெரிஞ்சு மேடை போட்டு கஷ்ட விட்டது அட்ரஸ்ல இருந்து எல்லாமே இருக்குடா பரதேசி புண்டா.
டேய் தேவடியாமனே அட்ரஸ் கொடு. டேய் தேவடியாமனே என்ன தேவடியாமனே அட்ரஸ் குடுறா.
அவன்கிட்ட கேள்றா.
தேவடியாமனே குடுறா, அட்ரஸ் குடுறா,
நீ சீமான் சுண்ணி ஊம்புறாந்தா, நீ கழுவி ஓக்குறாந்தா அங்கே ஓத்துட்டு கட்டா பரதேசி புண்டா. என்ன பண்ண போற? வந்து ஊம்ப போறியா?
அட்ரஸ் குடுறா புண்டாமனே. பயம் இருக்குதுல்ல? பயம் இருக்குதுன்னா போடக்கூடாது.
என்ன பயம் இருக்குது உங்க ஆயால போட்டு ஓத்த பயம்?
செய்தி போடக்கூடாது, பேசக்கூடாது.
ஏண்டா டேய், இளங்கா மல்லர செல்வ பண்டியார கொண்டு மாதிரி கொண்டு வரலாம் நினைக்கிறீடா?
புண்டாவனே பேசக்கூடாது. டேய் நீ உன் அட்ரஸை கொடுத்துட்டு பேசுற. ஆம்பளை தானடா பேசுற. நான் ஆம்பளை தான் பேசுறேன்.
டேய் அட்ரஸ் என்னடா தேவடியாம, அவனுக்கு தெரியும்டா அட்ரஸ் வீடு வரைக்கும் பிச்சை அடிச்சு பூதி.
உன் அட்ரஸ் குடுறா சுண்ணி, அட்ரஸை குடுறா சுண்ணி. உன் அட்ரஸை குடுறா பாக்குறேன்.
அந்த சுண்ணிய பேச சொல்றா நீ, அந்த சுண்ணிய பேச சொல்றா நீ, அந்த தேவடியாம சீமான பேச சொல்றா நீ.
உன் அட்ரஸ் குடுறா புண்டாவனே.
என்னடா ஆள் பிடிச்சி சீமானுக்கு?
டேய் உன் வீட்டை நான் பேச
சீமான் பொண்டாட்டி நீயா ஓக்குற? அவனை பேச சொல்றா.
உன் அட்ரஸ் குடுறா புண்டா.
டேய் அவன்கிட்ட தெரியும்டா புண்டா, என் அட்ரஸ் தெரியும்டா அவனுக்கு.
ஏய் வெட்டு புண்டை அட்ரஸ் கொடுறா உன் அட்ரஸ்.
பேச சொல்றான், அந்த சுண்ணியை பேச சொல்றான். அவன் ஒரு ஆளு புண்டா, அவனுக்கு ஒரு எடுப்பு புண்டையா நீ? ஏண்டா
டேய் நீ எல்லாம் ஒரு ஆளு புண்டை உங்ககிட்ட பேசுற புண்டான உன் வீட்டுக்கு வரவங்க அட்ரஸ் கொடுறா புண்டை.
அப்புறம் என்ன புண்டைக்கு நான் போன் அடிச்சா? பரதேசி புண்டாமான நீ தானே போன் அடிச்சப்ப?
அட்ரஸ் கொடுறா உன் அட்ரஸ்.
அட்ரஸ் இருக்குடா, அந்த சுண்ணிகிட்ட கேள்றா அட்ரஸ், அந்த சுண்ணிக்கு தெரியும்.
ஏண்டா புண்டை உனக்கு தெரியாதடா? ஏய் உனக்கு தெரியாத உன் அட்ரஸ்?
ஏன் சொல்லணும்?
உன் வீட்டுக்கு நீ போறது இல்லையா புண்டை?
அட தேவடி அம்மனை திருச்சி பிரபு ஊம்பு, திருச்சி பிரபுட்ட கேள்வி சொல்லுவான்.
யார் யாரா உன் வீட்டுல யார்?
திருச்சி பிரபு ஓக்க வந்தான்ல, திருச்சி பிரபு அட்ரஸ் தெரியாம திருச்சி பிரபு ஊம்புனா வந்து காரைக்குடி கடியாவட்டின்னு ஊம்புனா வந்து ஏண்டா தேவடி அம்மனை?
யார் உட்காந்து உன் வீட்டுக்கு வந்து உட்காந்தானே பிரபு?
ஆமா ஏண்டா திருட்டு புண்டாமனா?
யார உனக்கு உனக்கு ஒரு புலப்படா புண்டை.
ஏண்டா இது ஒரு பொழப்பாடாது உங்களுக்கு? ஏண்டா புணந்தண்ணி புண்டாமங்களா?
ஏண்டா எஸ்பல நாயே நாய்க்கு சொறி நாய் சொறி நாய்க்கு பிறந்த தேவையாம நீ?
யாரு பொழப்பு? ஏண்டா பணத்துக்காக ஏண்டா பிச்சைக்கார புண்டாமங்களா? பணத்துக்காக ஏண்டா பீதிங்கிறியா, கூட்டி கொடுத்து திங்கிற வேலை? அதுக்கு ஏண்டா இனம்னு பேசுறியா? ஈன ஜென்மங்களா?
ஏண்டா ஏண்டா நீ என்னடா நாய், நீ என்னடா அதை பத்தி பேசுறது? நாய் நீ பேசுறா, நீ பேசு.
இனத்துக்கு நீங்க என்னடா புடுங்குறிய தேவடியாமைங்களா?
உன் பின்னாடி எவன் நீயும் பேசுறா புண்டை.
பணத்துக்கு கிறிஸ்தவத்துக்கு கிறிஸ்தவ தேவடியாமைங்களுக்கு கூட்டி கொடுத்து திங்கிற புண்டாமைங்களா?
உன் பின்னாடி எத்தனை பேர் வரான்னு பாப்பா.
ஏண்டா
ஈத்தர புண்டை நீ பேசுற, உன் பின்னாடி எத்தனை பேர் வரான்னு பாப்பா. புண்டானே ஒரு நாயங்களுடைய பின்னாடி அட்ரஸ் கொடுறா.
யாரு யாரு எவன் வர அதான் தெரியும்டா. இன்னும் கொஞ்ச நாளையில தெரியும்டா, இன்னும் கொஞ்ச நாளையில தெரியும்.
உனக்கு தைரியம் தான் அட்ரஸ் கொடுறா.
இங்க சீமான தெருவுல கல்லடி விட்டு சாகுறானா இல்லைன்னு வருங்க.
அட்ரஸ் கொடுறா. டேய் அட்ரஸ் கொடுறா. தேவையான தேவையான அட்ரஸ் கொடுறா.
நீ எல்லாம் அப்ப எங்க எடுப்பு நிக்கிறேன்னு பாப்பா.
தேவையான அட்ரஸ் கொடுறா.
டேய் அட்ரஸ் அவன் சுன்னி மரம் அவன்கிட்ட இருக்குடா, வாங்கிக்கடா புண்டை, வாங்கிட்டு வாடா.
ஏ தேவையான உன் வீட்டு ஏ அவங்கிட்ட கேள்றானா? அப்ப நீ வீட்டுக்கு போறது இல்லையா? உன் வீட்டுக்கு நீ நீ
அவனுக்கு சுண்ணி, அவனுக்கு எடுப்பு புண்டை தானே எடுத்து பேசிட்டு இருக்க நீ. எனி அவன்கிட்ட சுண்ணிய ஊம்புற நீ இப்ப வந்துட்டு இப்ப அவன்கிட்ட இருந்து என்ன போன் அடிச்சு அந்த தேவடியா மட்டும் நம்பர்ல இருந்து நான் பேசுறேனே.
உன் அட்ரஸ் கொடுறா. டேய் டேய் வெட்டி புண்டை நீ. டேய் புண்டை அட்ரஸ் கொடுறா. வெட்டி புண்டை
வா வந்து ஊம்பிட்டு போ, எல்லாருக்கும் தெரியும், அட்ரஸா தெரியாது.
தனசேகரன் குடுற அட்ரஸ் கொடுறா.
ஏண்டா பிக்காளி புண்டை? டேய் அவனை வந்து ஊம்ப சொல்றான் நீ முதல்ல. அந்த அரியநாடாரு சுபாஷ் பண்ணாரு எப்படியே நாடா பள்ளிகளா ஓக்குறது, நாடா பள்ளிகளா வச்சுட்டு ஓத்தரலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா புண்டாமங்களா?
நீ வீட்டுக்கு போறது இல்லப்ப என்ன?
சங்க அறுத்துருவாங்க நான் யாரும் தெரியுமா தேவடியாமனா?
டேய் அட்ரஸ் கொடுறா. டேய்
டேய்
ஐயோ வர டேய் உன் வீட்டுக்கு வரேன்டா. என் சங்கம் இருடா. அது அட்ரஸ் கொடுறா.
நீ வாடா வாடா, அட்ரஸ் அவனுக்கு தெரியும்டா, சுன்னி மன அவன்கிட்ட வாங்கிட்டு வாடா.
டேய் உனக்கு தெரியாத அட்ரஸ்.
எனக்கு தெரியாதுடா தேவடியாமன, எனக்கு தெரியாத அட்ரஸுக்கு தான் அவன் தேடிட்டு இருக்கான் இப்ப.
அந்த அந்த பயமா இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட பேசுறீங்கடா.
அவனுக்கு எனக்கு
டேய் அந்த உன் வீட்டு அட்ரஸ் கொடு.
தெரியாத அட்ரஸுக்கு தான் அவனுக்கு தேடிட்டு ஊம்பி எடுத்துறான் ஊர் ஊரா. காரைக்குடியில போய் தமிழ் கார்த்தியை ஊம்புனான், என்ன அறந்தாங்கில வந்துட்டு செந்திலுங்கிற ஒரு ஊம்புனா வீட்டுல போய் பொம்பளையில போய் மிரட்டுறது.
டேய் உன் வீட்டு அட்ரஸை கொடு. உன் வீட்டு அட்ரஸ் கொடுக்க அந்த பயம் இருக்குல்ல? இந்தாமனே ஏண்டா புண்டாமனே ஏண்டா புண்டாமனே அட்ரஸ் உன் அட்ரஸ் கொடுக்க உங்களுக்கு பயம் இருக்குல்ல?
ஏன்டா தேவடியாமைங்களா இதெல்லாம் பொழப்பு? ஏனம்னு சொல்லி பணம் பறிச்சு திங்கிறதுக்கு இது ஒரு பொழப்பாடா தேவடியாமைங்களா?
அந்த பயம் இருக்குதுல்ல உனக்கு அட்ரஸ் கொடுக்க? அந்த பயம் இருக்கணும், தெரிஞ்சுக்க.
டேய் டேய் அடே முட்டா புண்டா, அடே முட்டா புண்டா, இந்தா எழுதிக்க.
உங்க அம்மால சங்க எடுத்துருவோம்.
நீ நற்பவளக்குடி வடக்கு சிதம்பரவடி போஸ்ட் கூறுவட்ட புண்டை அவன்கிட்ட இருக்கடா எல்லாமே, போடா வந்து ஊம்ப சொல்ற வந்து தேவடியாமன.
சொல்ற அட்ரஸ் சொல்ற. டேய் சொல்ற சொல்ற டேய் சொல்ற அட்ரஸ் சொல்ற. எங்க சொல்ற? ஏய் சொல்ற அட்ரஸ் சொல்ற. டேய் வீட்டுக்கு போறது இல்லையா நீ? உன் வீட்டுக்கு வேலை பார்க்க
நீ தேவடியாமன, நீங்க ஒரு புண்டையும் புடுங்க முடியாது இனிமே.
ஊரால விட்டு வேலை பார்க்கறியாடா வீட்டுக்கு?
என்ன நாம் தமிழர் கட்சி உங்க ஆயில ஓத்த கட்சி எல்லாம் முடிஞ்சிச்சு, ஊர்ல ஓத்ததெல்லாம் போதும் நீங்க, சரியா? புண்டையை மட்டும் கிளம்புங்க.
இல்லை நீ குடுற உன் அட்ரஸை குடுற. நான் எதுவுமே கேட்கலடா. உன் அட்ரஸ் மட்டும் குடுற.
நீ அட்ரஸ் ஓம் பண்ணது போதும். அந்த தேவடியாமட்ட கூட நீ நான் அட்ரஸ் சொல்றேன், அந்த தேவடியாமட்ட கூட நீ முதல்ல நான் பேசுறேன்.
நீ குடுறா. நீ உன் அட்ரஸ் குடுறா.
டேய் அவனை சொல்றா புண்ணாமன 60 வயசுல காயில் வெளியே வந்து ஊரு பயில விட்டு ஓக்க விட்டு புள்ள பத்து புள்ளைய வறுக்குது, புள்ள புண்டையில விட்டு ஓக்குது, உங்களை புள்ள வைக்குது.
பாத்துருந்தா நீ நான் பாத்துருந்தா பாக்குறேன்.
ஏடா புண்டாமைங்களா?
எப்படியா நீ சாவறது நீ நிச்சயம் நீ குடுறா, நீ அட்ரஸ் கொடு, அட்ரஸ் கொடுறா,
ஏய் நான் சாகிறது ஓக்குறது இருக்கட்டும் புண்டாமனா, இந்த நம்பர் அவன் மட்டும் நம்பர் தானே, அவன் செத்தான்டா. இதோட இதுக்கு தான்டா இவ்வளவு நாள் காத்திருந்தேன்.
உன் அட்ரஸ் குடுறா, டேய் உன் அட்ரஸ் குடுறா,
அடே தேவடியாமன, இந்த நம்பர்ல இருந்து போன் அடிச்சு இதுல இருந்து குரல் ஒரு குரல்வாது வரணும், உன் தாலி அக்கணும் தான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன். இந்த வந்துருச்சு, இது ஒண்ணு போதும்டா புண்டாமங்களா. நாம் தமிழர் கட்சியா நடத்துறியா நீங்க? நீங்க நடத்துற பாப்போம்.
நீ அட்ரஸ் குடுறா, உன் அட்ரஸ் குடுறா, டேய் உன் அட்ரஸ் குடுறா.
அட்ரஸ் வந்து ஊம்புறதெல்லாம் இருக்கட்டும், என்ன நீ புண்டைய மூடு. நாம் தமிழர் கட்சி நீ எப்படி நடக்குதுன்னு பாப்போம்.
அப்போ உன் அட்ரஸ் கொடு,
சரி எடா பொட்டா புண்டை
குடுறா நாயே குடுறா. ஃபோன் பேசுறவங்களுக்கு அட்ரஸ் கொடுக்க தைரியம் கிடையாது புண்டை உனக்கு.
வேற புண்டைய பாரு, ஆள் புண்டைய பாரு. போட்டுட்டேன், பதிவு போட்டேன், சுண்ணியை குடிச்சிட்டு ஊம்பி கிட்டு தேவடியாமன.
உனக்கு ஃபோன் பண்ண என்ன உனக்கு பயம்? அவ்வளவு பயம் இருக்கிற எதுக்குடா ஃபோன் பண்ற? எதுல மெசேஜ் போடுற? உன் அட்ரஸ் கொடுக்க தைரியம் கிடையாது உனக்கு. என்னடா பைத்தியம் முடிச்சிட்டாடா புண்டை, பைத்தியம் முடிச்சுட்டா பேச இருக்கும்போது பயத்துல சிரிக்கிறியா?
எடா பொட்ட புண்டை, நீ ஆஸ்திரேலியாவில இருந்து இங்க ஆஸ்திரேலியாவில இருந்து ஆள் வச்சு ஊம்புறது, அமெரிக்காவில இருந்து ஊம்புறது, நாம் தமிழர் கட்சி இருக்கணும் உலக புண்டா நாடா புண்டாமங்களா.
டேய் உன் அட்ரஸை குடுறா டேய் உண்டானே, உன் அட்ரஸை கொடு.
ஏன்டா டேய் ஊர்ல ஒருத்த தேவடியா புண்டாமங்களா, உங்களுக்கே இவ்வளவு சேட்டை புண்டாயினா மரத்துல பிறந்தவங்கடா நாங்க.
சரி வாங்குறல்ல வரேன் பேசுவோம், உன் அட்ரஸை கொடு.
அறத்துக்கு மரத்துக்கு வீரம் போனோம் நாங்க வந்துட்டு விட்டுட்டு வேடிக்கை புண்டா தேவடியாமங்களா.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆமா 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 கேள்விப்பட்டேன். சொல்லு உன் நம்பரை சொல்லு பார்ப்போம். அட்ரஸ் சொல்றாஜா,
நம்பர்ல தானே பேசிக்கிட்டு இருக்க பொட்டா புண்டா. இப்ப தொடர்படுத்தி நீ தானே பேசிட்டு இருக்க, அப்புறம் என்ன நம்பர் ஊம்புது?
வீட்டு அட்ரஸ் சொல்றாஜா, அட்ரஸ் சொல்றாஜா. சரி ரைட், சொல்லு சொல்லு அட்ரஸ் சொல்லு.
என்ன சுண்ணிய சொல்லணும்? அந்த சுண்ணிய பிரபு வழக்கறிஞர் பிரபுன்னு ஒரு பேர் புண்டா இருக்கார்ல, முதல்ல ஊம்பனா ஊர் ஊரா ஊம்பி தெரிஞ்சால தனசேர் அங்கே இருக்கான சுண்ணி ஊம்புறதுக்கு தெரிஞ்சாலும் அவன் கேள்வி சொல்லுவான்.
உன் அட்ரஸ் நீ தானே உன் அட்ரஸ் சொல்ற, அதான் தெரியல. சொல்லு, நீ சொல்லு, வாயில சொல்லு.
தெரியாத கேட்ட அங்கே ஊம்புடா சுண்ணி மன. அவன்கிட்ட இருந்து பேசிட்டு இருக்கிறதுல நீ என்ன பே புண்டை பேசிட்டு இருக்கப்ப? அவன் நம்பர்ல பேசிக்கிட்டு இருக்க.
அட்ரஸ் கொடுறா இந்த அட்ரஸ் கொடு, அட்ரஸ் கொடு, அட்ரஸ் கொடு. என்னடா மொத்த திடீர்னு பைத்தியம் பிடிச்சி போய் நாய் குலைக்கிற மாதிரி சிரிக்கிற நாய். அட்ரஸ் கொடுற நாய்.
நாம் தமிழர் கட்சி வாயில ஓத்த கட்சி எங்க எவ்வளவு நாளைக்கு ஓப்பிய ஏட்டா? நீங்க ஊர்ல ஓத்த புண்டாமாங்களா?
பாப்போம் கொடு. அந்த வயிற்றுச்சல தான்டா இவ்வளவு சிரிக்கிற புலம்புற நீ.
இல்ல அதைத்தான் சொல்றேன், ஊர்ல ஓத்த புண்டாமில்ல.
டேய் குடுறா நம்பரை குடுறா தம்பி, குடுறா டே டே குடுறா, நேரம் இல்லடா தம்பி, குடுறா நம்பர் போன்.
பணம் திரட்டி நாடா புண்டைகளுக்கு கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு நீங்க எனக்கு இனம்னு சொல்லிக்கிட்டு ஓக்குறீங்களா நீங்க?
டே அட்ரஸ் குடுறா, அட்ரஸ் சொல்ற தம்பி.
டேய் முட்டா புண்டா, அவனுக்கு தெரியும்டா, வச்சுட்டு ஊம்புடா போடா லூசு புண்டை.
உனக்கு தெரியாதடா, பிரபு தான் வீட்டுக்கு வந்துட்டு போற அப்படியே அடிக்கடி. உனக்கு தெரியாது இப்ப அட்ரஸ்.
அந்த சுண்ணிட்ட கேள்றா, அந்த சுண்ணிட்ட கேள்றா சொல்லுவான், அட்ரஸ் சொல்லுவான். அப்புறம் என்ன புண்டை இங்கே கேட்டுக்கிட்டு இருக்க? பிறகு பெரிய ஆளு புண்டை.
உன் வீட்டு அட்ரஸ் உனக்கு தெரியாது, உனக்கு அட்ரஸ் தெரியாது. நீ தானே சொல்ற வீட்டுக்கு பேசிக்கோ, நேரில் பேசிக்கலாம். கொடு நம்பரை கொடு, அட்ரஸ் கொடு,
ஏன் என்ன புண்டைக்கு நீ வந்து நீ என்னன்னு பேச போற? அந்த தேவடியா மாட்டா கூட போன்ல பேச முடியாத பொட்டா புண்டை, நீ வீட்டுல வந்து என்ன பேச போற? ஏண்டா தேவடியா மங்களா, போன்லயே பேச முடியாத புண்டாமங்க, போன்லயே பேச முடியாத புண்டைக்கு என்னடா உனக்கு வீட்டுல வந்து பேச போற நீ?
அட்ரஸ் கொடுறா இருந்தானே அட்ரஸ் கொடுற. உனக்கு நேரில் பேச, உனக்கு போன்ல தான் பேச தைரியம், நேரில் பேச தைரியம் இல்லையா உனக்கு?
யாருக்கு நேர்ல என்ன ஓக்குற நீ?
அட்ரஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க.
ஊர்ல ஓத்தது செல்வா பண்டிகை இவன் இளங்க மல்லர் கார் வாங்கி கொடுத்து ஊம்ப விட்டது மாதிரியா? ஏண்டா புண்டாமங்களா?
குடுறா குடுறா அட்ரஸ் குடுறா, அட்ரஸ் குடுறா.
செல்வா பண்டிகை பண்ண மாதிரி ஓரளவுக்கு அந்த களஞ்சியம் ஏண்டா புண்டாமனா களஞ்சியம் வீணரசு எல்லா திருட்டு புண்டையும் சேர்ந்து என்ன பண்ணனீங்கன்னு எனக்கு தெரியாதாடா?
சரிடா தம்பி, தம்பி டேய் தம்பி டென்ஷன் ஆகாதீங்க,
எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு தான் இருக்கு, எல்லா பேருக்கும் இருக்கு.
டென்ஷன் ஆகாதடா தம்பி. அட்ரஸ் குடுறா தம்பி, டென்ஷன் ஆகாத, அட்ரஸ் கொடு
தம்பி அட்ரஸ் எல்லாம் ஊம்பட்டான், அதே மாட்ட சொல்லு, அதே மாட்ட கேளு, அதே மாதிரி சொல்லுவாங்க.
தம்பி.
ஓகே, உங்களுக்கு சூத்துல மொத்தமா இருக்கிறதுக்கு உண்டான வேலை நடந்துட்டு இருக்குன்னு போ.
ஆ ரைட் ரைட், அட்ரஸ் கொடுப்பா, அட்ரஸ் கொடு ராஜா. டேய் டேய் டேய்.